ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தோன் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயில் எழாய் மாற்றாருனக்கு வழிதொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம்பாவாய். போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம்பாவாய்.
பாடல் இருபத்தொன்று. கவிதை உரை. வள்ளலாய் பால் பொழியும் வாங்கும் கலம் நிறையும் நிறைந்து வழிந்தோடும் வகையில் கொடுக்கும் கற்றாவை மிக்கவாய் பெற்ற கொற்றவனின் குலக்கொழுந்தே எழுவாய். ஆதியில் உதித்த சோதி வடிவானவன் நீ. முனைமுகத்தில் உனை எதிர்த்தோர் முனை ஒடிந்த வாளாய் உன்முன் முழந்தாளிட்டு அடிபணிவது போல் வணங்கிக் கொண்டாடி புகழ் பல்லாண்டு பாட வந்தோம். இறங்கி எழுந்து நீராடேலோர் எம்பாவாய்.
ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தோன் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயில் எழாய் மாற்றாருனக்கு வழிதொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம்பாவாய். போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம்பாவாய்.
பாடல் இருபத்தொன்று. கவிதை உரை. வள்ளலாய் பால் பொழியும் வாங்கும் கலம் நிறையும் நிறைந்து வழிந்தோடும் வகையில் கொடுக்கும் கற்றாவை மிக்கவாய் பெற்ற கொற்றவனின் குலக்கொழுந்தே எழுவாய். ஆதியில் உதித்த சோதி வடிவானவன் நீ. முனைமுகத்தில் உனை எதிர்த்தோர் முனை ஒடிந்த வாளாய் உன்முன் முழந்தாளிட்டு அடிபணிவது போல் வணங்கிக் கொண்டாடி புகழ் பல்லாண்டு பாட வந்தோம். இறங்கி எழுந்து நீராடேலோர் எம்பாவாய்.
தமிழகத்தில் ஏழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆழ்வார்களுள் ஒருவர் ஆண்டாள். வைணவம் போற்றும் பன்னிரண்டு ஆழ்வார்களில் இவர் ஒருவரே பெண். திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் இரண்டு பாடற் தொகுதிகளை இயற்றியுள்ளார். பூமி பிராட்டியின் அவதாரமாக கருதப்படுகிறார். விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் என்னும் ஊரில் வசித்து வந்த விஷ்ணு சித்தர் என்னும் அந்தணர் ஒருவரால் குழந்தையாக துளசி செடியின் கீழ் கிடந்தபோது ஆண்டாள் கண்டெடுக்கப்பட்டார். ஆயர்குல பெருமை அறிந்த பெரியாழ்வார் அக்குழந்தைக்கு இட்ட பெயர் கோதை. திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடிய மலர்மாலைகள் ஆந்திர மாநிலத்தில் உள்ள திருப்பதி பெருமாளுக்கு சார்த்துவதற்காக வருடந்தோறும் அனுப்பப்படுகிறது. பன்னிரண்டு வைணவ ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் பாடிய நூல் திருப்பாவை. இது முப்பது பாடல்களால் ஆனது. தமிழ்நாட்டில் மார்கழி மாதத்தில் கன்னிப் பெண்கள் பாவை நோன்பு நோற்று விடியும் முன்பே எழுந்து பிற பெண்களையும் துயில் எழுப்பிக் கொண்டு ஆற்றில் நீராடி இறைவனை துதித்து வழிபடுவர். தாய்லாந்தில் திருப்பாவை, திருவெம்பாவை மன்னர் முடிசூட்டலின் போது பாடப்படுகின்றன. மார்கழி மாதத்தில் அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சுப்பிரபாதத்துக்கு பதில் திருப்பாவை பாடப்படுகிறது.